Bonjour, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சௌக்கியமாக்குறீங்களா? நாங்கள் இங்கே எல்லாரும் சௌக்கியமாக்கணும். அதே போல் நீங்கள் எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்ட்டு நினைக்கிறாங்க. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் செய்கிற இஞ்சி பூண்டு போட்டு கறி செய்வாங்க. அது வந்து நான் உங்களுக்கு இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க, அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த கறி செய்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு முழு பூண்டும் ஒரு பெரிய துண்டு இஞ்சியும் எடுத்துக்குவோம். இதை வந்து நம்ம நல்லா மஷினில் வந்து அரைச்சி எடுத்துக்குவோங்க. அதுக்கப்புறமெல்லாம் வந்து நீங்கள் கறியில் நீங்கள் எந்த கறி செய்கிறீங்களோ நீங்கள் அந்த செய்கிற, ஆனால் மாட்டுக்கறியில் செஞ்சால் தான் அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கறியில் வந்து இப்போ நான் என்ன போட போகிறேன்னாக்கா, மேசக்கரண்டியில் நான் வந்து ஒரு கால் கரண்டி மஞ்சள் தூள் போடுறேன். ஒரு கரண்டி வந்து நான் சீரகத்தூள் போடுறேன். ஏன்னா அது சீரகத்தூள் தான் வந்து நம்ம அதுக்கு ரொம்ப முக்கியமாக போடணும். சீரகத்தூள் கொஞ்சம் ஒரு கரண்டி நல்லா முழுசாக அளவுக்கு நீங்கள் போடுங்க. அதே அளவுக்கு வந்து நீங்கள் வந்து மிளகாத்தூளும் நீங்கள் அதே அளவுக்கு தான் நீங்கள் போடணும். அப்போ தான் வந்து அதோடைய டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இங்கே வந்து ரொம்ப காரம் சாப்பிடாததுனால வந்து நான் ஒரு முக்கால் கரண்டி அளவுக்கு நான் போட்டுக்கிறேங்க. அவ்வளோங்க. இதை வந்து இப்போ நம்ம என்ன செய்யணும்னாக்கா, இதில் வந்து நம்ம உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறமெல்லாம் வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கிறோம் பாருங்கள், இஞ்சி பூண்டு, இதை வந்து நம்ம அதில் போட்டுடணும். போட்டுட்டு அதுக்கப்புறமெல்லாம் வந்து ஒரு 2 கரண்டி அளவுக்கு நம்ம மேசக்கரண்டிலேயே தான் நான் செய்கிறேன். அந்த மேசக்கரண்டியில் வந்து நீங்கள் ஒரு 2 கரண்டி அளவுக்கு நீங்கள் வந்து எண்ணெய் ஊற்றணும். வளாங்க. நான் வந்து மேசக்கரண்டிலேயே தான் நான் வந்து உங்களுக்கு அளவு காட்டிக்கிறேன் இந்த கறி செய்கிறதுக்கு. இது வந்து எங்கள் வீட்டில் வந்து செய்வாங்க. இந்த கறி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து நீங்கள் காடி வந்து ஊற்றக்கூடாது. காடி ஊற்றுனீங்கன்னா அது விந்தாலி ஆகிடும். அதனால் வந்து நம்ம காடி ஊற்றக்கூடாது. அதே போல் வந்து இதை வந்து நல்லா நம்ம வந்து பொரிக்கணும் வச்சுக்கோங்களேன். நான் வந்து எப்படி செய்வேன்னாக்கா, இதை சோஸாக தான் செய்வேன். ஏன்னாக்கா இட்லி தோசைலாம் செய்யும் போது கூட நம்ம இது வந்து தொட்டுன்னு சாப்பிட்லாம். அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து சாதம் செய்யும் போதே வந்து நான் இந்த வந்து ரொம்ப பொரிக்க மாட்டேன். எனக்கு வந்து இந்த மாதிரி சோஸாக கொஞ்சம் செஞ்சு வச்சா தான் எனக்கு வந்து அது பிடிக்கும் வச்சுக்கோங்களேன். அதனால தான் நான் இந்த கறியை வந்து நான் இந்த மாதிரி செய்கிறேன். இதை வந்து இப்போ நான் என்ன செஞ்சேனாக்கா, குக்கரில் வந்து நான் போட்டேன். குக்கரில் வந்து ஒரு 3 விசில் வர வரைக்கும் போட்டேன் நான்.
ஓகேங்க, இன்றைக்கி நான் உங்களுக்கு இஞ்சி பூண்டு கறி செஞ்சுக்கிறேன். நான் எங்கள் வீட்டில் செய்கிற கறி நான் இப்படி தான் செய்வேன். இதில் வந்து நீங்கள் தக்காளி பழம் போடணுன்னா நீங்கள் போடுங்க, நான் போட மாட்டேன் தக்காளி பழம். அடுத்தது வந்து இதை வந்து நீங்கள் இன்னும் நல்லா பொரிய வச்சு சாப்பிட்ணும். பொரிய வச்சு சாப்பிட்ணுன்னா நீங்கள் சாப்பிடுங்க. நீங்கள் நான் வந்து அதை வந்து விந்தாலி மாதிரி நான் சோஸாக எடுத்துட்டேன். ஏன்னா அப்படி தான் நல்லாயிருக்கும். அது வந்து ஒரு ரசம் சோறு இல்லை சாம்பார் கூட வச்சு சாப்பிட்டாக்கா செம சூப்பராக இருக்கும். வளாங்க. அதனால் வந்து நான் இன்றைக்கி இந்த கறியை வந்து நான் உங்களுக்கு செஞ்சு காட்டிக்கிறேங்க. எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். இது வந்து நீங்களும் வந்து வீட்டில் வந்து இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஓகே, சரிங்க. இன்றைக்கி நான் உங்களுக்கு இந்த கறி செஞ்சு காட்டுனதுலேயே எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். சரிங்க, நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகே, பாய்.